Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் நான்காவது வசனம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். அல்லேலூயா. நல்லா பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய பார்வைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்களா, கனம் பெற்றா இருக்கிறீங்களா? அதுக்கு பிறகு சொல்றார், நான் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜாதிகளையும் கொடுப்பேன். அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு இப்ப எப்படி இருக்கணுமா? பார்வைக்கு அருமையா இருக்கணும். இப்ப பார்வை அவர் தேவன் சொல்லணும். அப்ப பாருங்க, அதற்கு பாருங்க, அதற்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜாதிகளையும் கொடுப்பேன். அல்லேலூயா. மனுஷர்கள் என்றால் பாருங்க, ஊழியம் செய்கிற சபை வைத்து நடத்த ஒரு ஊழியக்காரங்கள் ஜீவனுக்கு பதிலாக மனுஷரை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அஞ்சா, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன் சந்ததியை கிழக்கில் இருந்து வர பண்ணி உன்னை மேற்கிலிருந்து கூட்டி சேர்ப்பேன். அல்லேலூயா. அப்ப தேவன் கூட்டி சேர்க்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எதை குறித்தும் பயப்படாதீங்க அப்படி என்று பாருங்க, நான் உன்னை உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப உங்களுடனே இயேசு இருக்கிறார். இருந்தாரானால் வெற்றி உண்டு. நீங்கள் கையிட்டு செய்யறதுல இயேசு இருப்பாரானால், வேலையிலையோ வியாபார ஸ்தலத்திலேயோ தொழிலையோ இயேசு இருப்பாரானால் வெற்றி ஜெயத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. கர்த்தர் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.